ஹலோ
இன்னைக்கு நம்ம என்ன வந்துருக்கோம் தெரியுமா? இன்னைக்கு இன்னைக்கு நம்ம வந்திருக்கோம்.
சென்னையில வந்து வந்திருக்கோம். உள்ள நானே எடுத்து பார்த்துக்கலாம்.
சஞ்சய், நான் தெரியும்.
Semmozhi Poonga உள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். ஸோ பெரியவங்களுக்கு வந்து ஒரு ஆளுக்கு எழுபத்தஞ்சு ரூபா டிக்கெட்டு. உங்களுக்கு எவ்வளோ?
எனக்கு இல்லவே இல்லை.
ஆமாம், சின்ன பசங்களுக்கெல்லாம் டிக்கெட் எதுவும் கிடையாது.
வணக்கம்.
அழகாக ஒரு ஆள் வணக்கம் சொல்கிற மாதிரி வச்சுருக்காங்க செடியை. சூப்பராக இருக்குது.
திரும்ப ஆ தண்ணி இருக்குது, அடுத்ததாங்க போகிறோம். இங்க பாருங்க, இங்க பாருங்க, பக்கத்து, பக்கத்து.
என்ன கௌரி, டைம் கரெக்டாக இருக்கா?
இல்ல தப்பா இருக்கு.
தப்பா இருக்கு.
ஆமா இப்ப ஓடுது.
ஓடின்னு தாண்டி இருக்கு, கரெக்டாக ஓடுது பார். இதோ வரேன் வரேன், வாங்க வாங்க. ஆர்டின் மாதிரி அழகாக செட் பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்குது இதுவும் பார்க்கறதுக்கு. புக்கு மாதிரி சிட்டிங் டேபிள் இருக்குது. எடுக்கிறேன்ப்பா. அதுக்கப்புறம் கிட்ஸுக்கு ப்ளே ஏரியா இருக்குது இங்கே. ஆ, அதில் வா, கீழே தண்ணியாக இருக்குது. ஆமாம், இதில் மொத்தம் ஆறு ஊஞ்சல் இருக்குது. ஃபேமிலியாக வந்தீங்கன்னா இந்த இடத்துல ஆடுறதுக்கு சூப்பராக இருக்கும்.
அண்ணா நிக்கிறான் பாரு, அழகா நெல்லு. எழுதிட்டீங்களா மாமா?
அங்கே என்ன போட்டுருக்கு?
இதுலையா?
ஆ,
செடிகளை தொடாதீர்கள், தொடாதீர்.
செடிகளை தொடாதீர்கள் போட்டு இருக்கு. நீ அதையே போய் தொடுற. வா இங்கே வா, தொடாத வா.
D O N T T.
Don't touch the plants. ஆமாம், செட் பண்ணியிருக்காங்க. செடி வளர்ந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும் இதெல்லாம் பார்க்க.
நிறைய மயில் உருவம், அதுக்கப்புறம் யானையோட உருவம், ட்ரெயின் உருவம், இந்த மாதிரி நிறைய வச்சுருக்காங்க. ஆனால் செடி இல்லாததுனால நம்மளால் வந்து முழுசாக அதை ரசிக்க முடியல. செடி வளர்ந்துடுச்சுன்னா சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏ சஞ்சு வாத்து பாடுறா,
ஆமாப்பா, உள்ள போது போயிருப்ப இன்னொரு வாத்து உள்ள போ குலைக்குது.
கத்துதுடா கொலைக்கல. Back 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 back. அழகா இருக்குடா சஞ்சு.
சூப்பர், தண்ணிக்குள்ள போகுது அது.
தண்ணிக்குள்ள தலையை மட்டும் முழுகுது பாரு. இப்போ ஃபுல்லாக பச்சை கலரில் இருக்குது தண்ணியே.
பச்சை கலர்ல இருக்கு.
அதான் அவங்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
அப்பா இதுக்குள்ள போலாமா? அப்பா இதுக்குள்ள போலாமா?
அதுக்குள்ளெல்லாம் போகக்கூடாதுப்பா.
வடம் அப்பா இன்னொரு வாத்து பாரு பாப்பா, அங்க பாரு இன்னொரு வாத்து.
எங்க வெளியே இருக்குல்ல
அது சாப்பாடு செய்யலையா? இப்போ பிஸ்கெட் சாப்பிட்டா தூரம் சாப்பிட மாட்டியா? என்ட்ரன்ஸ் வழி வந்துட்டு வந்துச்சுப்பா.
பிஸ்கெட் ஒன்னே ஒண்ணுமா?
சஞ்சு. அந்த காலத்து ஜீப்பு பத்தியா?
ம்
ஒன்றுத்துல கூட செடி இல்லடா. ஆனா
பிஸ்கெட்
பிஸ்கெட் காலி கவர் இப்போ டஸ்ட்பின்ல போட்டோம். சாப்பிட்டு தண்ணி குடி.
தண்ணி
ஏ எவ்வளோ பெரிய ஐஸ்கிரீம் பாரு மகி.
வாய் வச்சு
ஏ ஏ வாங்கலாம் கூடாது
அதெல்லாம் செய்வோம். வாயெல்லாம் வைக்கக்கூடாது, அழுக்கு.
சஞ்சு. இது என்னதுடா டோனட்டா?
தண்ணி அப்படியே அடிச்சுன்னு வச்சுக்க.
கப்பலா இது?
ஆமா கப்பல் தான்.
இந்த என்ட்ரன்ஸ் அழகா இருக்கு. சஞ்சு பட்டர்ஃப்ளை பாத்தியா?
நீ பட்டர்ஃப்ளை சொன்ன போட்டா
ஐயோ இறங்கிடு, கீழே இறங்கிடு, கீழே இறங்குடா, இறங்கு, கீழே இறங்கு. நீ முதல்ல கீழே இறங்குன்னு. மீன் மாதிரி அழகா வச்சிருக்காங்க பாருங்க.
பாய், நான் கிளம்புறோம்.
இதை பாருங்க, இது அழகாக இருக்குது. இது மயிலா இல்லை சேவலான்னு தெரியல, சேவல் மாதிரி தான் இருக்குது.
அப்பா, இது வந்து மயிலு போயிது, மயிலு.
சரி, எப்படி இருந்துச்சு Semmozhi Poonga?
சூப்பராயிடுச்சு.
சூப்பராக இருந்துச்சா?
நல்லா இருந்துச்சு. ஆ,
சஞ்சு எப்படி இருந்துச்சு? ஏய் சொல்லு, என்ன எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு பா.
உனக்கு எது பிடிச்சிருந்தது இங்கே?
சர்க்கஸ்.
சர்க்கஸா? உனக்கு எது பிடிச்சிருந்தது கௌரி?
எனக்கு இந்த பட்டர்ஃப்ளை, அந்த எலிஃபேண்ட் அதெல்லாம் வச்சிருக்காங்கல்ல அங்க அங்க செடியில, அதெல்லாம் அழகா இருந்தது.
ஆ, ஆனால் நிறைய இதில் இன்னும் வளரல, வளர்ந்ததுன்னா சூப்பராக இருக்கும்.
வளரல. ஆ.
மகி, உனக்கு எதுமா பிடிச்சிருந்தது?
ஊஞ்சல்.
ஊஞ்சலா? ஓகே. இது என்னதுன்னு தெரில, ஃபைனலாக ஒன்று வச்சுருக்காங்க, டவர் மாதிரி இருக்குது, பார்த்துக்கோங்க. ஓகேவா? உள்ளே போயிட்டு வந்துட்டோம். மொத்தத்தில் ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கு ஒரு நல்ல பிளேஸ் இது. அதே மாதிரி ஃபேமிலியாக ஒரு கெட் டுகெதர் பண்ணோம், சீப்பான ஒரு இடம் சென்னையில் அப்படின்னா இந்த இடத்துக்கு வந்து நம்ம தாராளமாக வரலாம். சாப்பாடு மட்டும் கட்டிட்டு வந்துடுங்க, உள்ளே எந்த கடையும் கிடையாது. ஸோ நல்லா இயற்கையாக இருக்குது. நிறைய செடிகள்லாம் வந்து அந்த டிசைன் பண்ணி வச்சுருக்காங்களே, மயில் யானை இதுலலாம் இல்லை. அதெல்லாம் இருந்துச்சுன்னா உண்மையிலேயே பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். பசங்களுக்கும் விளாட்றதுக்கு பார்க்கில் இருக்க மாதிரி ப்ளே ஏரியா ஒன்று இருக்குது. ஸோ ஒரு நாள் ஃபுல்லாக வந்து இங்கே நிம்மதியாக உட்காந்து மனசு விட்டு ஒரு ஃபேமிலியாக உட்காந்து பேசிட்டு போனோம் அப்படின்னா ஒரு நல்ல பிளேஸ் இது. அடுத்ததாக நம்ம கலைஞர் நூற்றாண்டு பூங்காவுக்கு போக போகிறோம். அதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.